ஆய கலைகள் அறுபத்தி நாலுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அறுபத்தி நாலு கலையும் நம்மளால கத்துக்க முடியலனாலும் கண்டிப்பா இந்த மனவள கலைய கத்துக்கணும் எல்லாருமே. வணக்கம், என் பேர் மஞ்சுளா. மனவளக்கலை அடிப்படை பயிற்சி வகுப்புல கலந்துக்கிட்டு பயனடைஞ்சிருக்கேன். இப்போ அதை பத்தின சில அனுபவங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ஆய கலைகள் அறுபத்தி நாலுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அறுபத்தி நாலு கலையும் நம்மளால கத்துக்க முடியலனாலும் கண்டிப்பா இந்த மனவளக்கலைய கத்துக்கணும் எல்லாருமே. நம்ம மனசு, நம்ம எண்ணங்கள், இதை எல்லாத்தையும் சீர்படுத்தினாலே நாம நல்லா வாழலாம் அப்படின்ட்டு நான் இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுலயும் முக்கியமா சொல்லணும்னா,
இந்த காயக்கல்ப பயிற்சி மூலயமா நாம பல நன்மைகளை அடையலாம்.
நான் தினமும் செய்ய செய்ய ஒரே வாரத்திலேயே என்னுள்ள நான் பல மாற்றங்களை நானே பார்த்தேன்.
இதுல எனக்கு முக்கியமா மாதவிலக்கும் போது வரும் பிரச்சனை ரொம்பவே குறைஞ்சது.
சில வருஷங்களுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில வந்து தேடல் இருந்தது. நான் எதுக்காக பிறந்தேன், நான் என்ன சாதிக்க போறேன் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே தோணுச்சு. இதுக்காக நான் பல பயிற்சிகளை கத்திருக்கேன். ஆனா இந்த மனவளக்கலை அடிப்படை பயிற்சி வகுப்புல நான் கலந்துக்கும் போதுதான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு உண்டான பதில் இந்த மனவளக்கலையிலயும் அந்த அறிவு திருக்கோவிலையும் தான் கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சு.
புதிதா திருமணமான தம்பதியர்களுக்கு நாம இந்த மனவளக்கலைய பயிற்சி வகுப்பு பரிசா கொடுத்தோம்னா அவங்க கருவுல திருவாய் உருவாய் வரும் அவங்க குழந்தை.
மத்த எந்த இடத்துலயும் சொல்லாத ஒண்ணு இங்க சொல்றாங்க. இத பாக்குறவங்க கிட்ட நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன். இனி வரப்போற சமுதாயம் நல்ல முறையிலயும் ஆரோக்கியமான முறையிலயும் மாறணும் அப்படின்னு சொன்னா எல்லாருமே இந்த மனவளக்கலைய கண்டிப்பா கத்துக்கணும். அதுக்கு முதல் படியா நம்ம குழந்தைங்களை இதுல சேர்க்கணும்.
இந்த பேரிடர் காலத்துல நாம வீட்ல இருந்தபடியே இந்த பயிற்சிகளை கத்துக்கிறதுக்கு ஆன்லைன் வகுப்பு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது.
எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.